ஆ, வாங்க ஜீவா. எப்ப வந்தீங்க?
இப்பதாங்க.
ம். உங்ககிட்ட மல்லிப்பூ வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லலான்னு இருந்தேன். நீங்களே வாங்கிட்டு வந்துட்டீங்க. ம். எனிவே ரொம்ப thanks. முன்ன இருந்ததுக்கு இப்போ நீங்க எவ்வளவோ மாறிட்டீங்க. அதையே நான் என் சக்சஸா தான் பாக்குறேன். இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க என்ன முழுசா ஏத்துக்குவீங்கன்னு நான் பிலீவ் பண்றேன்.
ஐயோ, நம்ம பூ வாங்கிட்டு வந்திருக்கிறதா நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்களே. பேசாமல் உண்மையை சொல்லிடலாமா? சச்ச வேண்டாம். நாமளே பூ வாங்கிட்டு வந்திருக்கிறதா நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ நாம் உண்மையை சொன்னால் இந்த சந்தோஷம்லாம் போயிடும்.
என்ன ஜீவா யோசிக்கிறீங்க?
ஆஹா, ஒன்றும் இல்லை பிரியா, பூவை வச்சுக்கோங்க.
ஆ, நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
ம்.
நான் கீழே இருக்கேன். ம்.
ம். உங்க மனசுல என் நினைப்பு இல்லாமையா நான் கேட்காமயே பூ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கீங்க?
கரெக்டு தான், இருந்தாலும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கறதுல தப்பு இல்லையே.
டேய், என்ன பூ கொடுத்துட்டியா அவளுக்கு?
ஆ கொடுத்துட்டேம்மா.
மா, காவியாங்கம்மா
காலையில எங்கேயோ வெளியில போனாலே பார்த்தி.
வெளியே போனாளா? எங்க போனான்னு தெரியுமாமா?
இல்லடா, போகும்போது எங்க போறேன்னு கேட்க கூடாதுல்ல, அதனால நான் எதுவும் கேட்கல.
ஏண்டா இத கூட நீ அம்மா கிட்ட தான் வந்து கேப்பியா? காவியா எங்க போறான்னு உங்ககிட்ட சொல்லிட்டு போறது இல்லையா? ம்,
இல்ல, நைட்டு டயர்டா இருந்ததுனால கொஞ்சம் நல்லா தூங்கிட்டேன். அதான் நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லாம போயிருப்பான்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்குடா, ரொம்ப நல்லா இருக்கு. சரி, கையில தான் ஃபோன் இருக்குல்ல, ஒரு கால் பண்ணி எங்க இருக்கான்னு கேளு.
ஆ பண்ணேன்ப்பா, நாட் ரீச்சபிள்னு வருது. அதான் என்னன்னு தெரில.
கோயில்ல வச்சு பார்த்திபனை விலகிடுன்னு சொன்னோம், அதனால எங்கேயாவது கிளம்பி போயிட்டாளா?
என்னங்க மாமா?
தேங்க்ஸ்மா.
என்னங்க அத்தை? சித்தப்பா.
தேங்க்யூம்மா.
ஆ இருங்க, உங்களுக்கும் எடுத்துட்டு வரேன்.
இல்ல வேணாங்க.
ஆ சித்தப்பா,
பிரியா, பூவை நீயே வச்சுக்கிட்டியா இல்லை மாப்பிள்ளை வச்சு விட்டானாமா?
ஆ
தலையில பூ வச்சு விடுற அளவுக்கு அவர் இன்னும் வளரல சித்தப்பா.
கவலைப்படாதம்மா, கூடி சீக்கிரமே மாப்பிள்ளை பூ வச்சு விட்டுருவான்.
ஆ ஒரு நிமிஷம். ஹலோ, ஆ சொல்லுங்க.
பாத்தீங்களாக்கா, பொதுவாக பொண்ணுங்க தான் வைக்கப்படுவாங்க.
ம்,
இங்கே பாத்தியா மாப்பிள்ளை எந்திரிச்சே போயிட்டான்.
சும்மா இருங்க தம்பி.
இந்தாங்கண்ணா.
ஏமா பிரியா, காவியா எங்க வெளியே போயிருக்கேன்னு உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போயிருக்காளா?
ம் ஆ இல்ல மாமா, என்கிட்ட எதுவும் சொல்லல.
எங்க போனான்னு தெரியலையே.
பிரியா,
ஆயுசு நூறுப்பா. பேசிட்டு இருக்கும்போதே கரெக்டாக வந்துட்டா பாருங்களேன்.
பிரியா,
ஆ ஏய்,
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
என்ன
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன விஷயம்?
உன்னோட சோஷியல் சர்வீஸை பாராட்டி சென்ட்ரல் கவர்மெண்ட் உனக்கு அவார்ட் கொடுத்துருக்காங்க பார்.
ஆ
சென்ட்ரல் கவர்மெண்டா?
அவார்டா?
பாருங்க,
ஆ குடுமா.
குடு குடு.
எங்கப்பா?
பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம்
சூப்பர்ப்பா.
சூப்பர். ம்,
அக்கா கொடுங்கக்கா.
பாருங்க தம்பி.
சூப்பர்மா. ஹார்டியஸ்ட் விஷஸ்மா, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thanks மாமா.
கங்க்ராட்ஸ் பிரியா.
பிரியா,
Thank you.
பாத்தியா?
ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இந்த சின்ன வயசுல இவ்ளோ பெரிய பொறுப்ப சிறப்பா செஞ்சிட்டு இருக்க. உன்னோட கடின உழைப்புக்கும் நல்ல மனசுக்கும் இந்த விருதுக்கு நீ டிசர்விங்கான ஆளுதான்.
Thanks அத்தை.
ஆ
இந்தியால இருந்து பெஸ்டா சர்வீஸ் பண்ற பத்து பேரை செலக்ட் பண்ணிருக்காங்க. அதுல பிரியாவையும் செலக்ட் பண்ணிருக்காங்க.
ஆஹா, ம்,
சூப்பர்மா.
எவ்வளோ சின்ன வயசுல எவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ உயிரை வாழ வச்சிட்டு இருக்கீங்க. அதை அங்கீகரிக்கிற விதமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த விருதை உங்களுக்கு அறிவிச்சிருக்கிறது உண்மையிலேயே எங்கள் எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கு. Congrats Priya.
Thanks Parthiban.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்மா, very very happy.
Congratulations பிரியாக்கா.
Thanks Anitha.
இந்த விஷயத்தை முதல்ல ஜீவா கிட்ட போய் சொல்லு, ரொம்ப சந்தோஷப்படுவான்.
ஆமா பிரியா.
இந்த
ஆ, இத வந்துடுறேன் அத்தை.
போ பிரியா.
மாமா, நம்ம சும்மா விடக்கூடாது.
தம்பி.
ஜீவா மாப்பிள்ளை கிட்ட ட்ரீட் வாங்கணும்.
ஆ
ஜீவா கிட்ட ஏமாப்ல எல்லாருக்கும் சேர்ந்து நானே ட்ரீட்டுக்கு ஏற்பாடு பண்றேன், போதுமா?
சொல்றீங்க, கூட்டு போக மாட்டேங்கிறீங்களே.
ஜீவா, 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 இப்பதானே ரூமுக்கு வந்தாரு, அதுக்குள்ள எங்க காணோம்? எவ்வளவு சந்தோஷமான விஷயம் சொல்லலான்னு பார்த்தா இந்த டைம் பார்த்து எங்க போனாரு? காணுமே. போன் இங்க தானே இருக்கு, எங்க போயிட்டாரு? ஒருவேளை மாடிக்கு போயிருப்பாரோ? ம், எங்கேயும் ஆளை காணோம். அவர் எங்கதான் போனாருன்னு தெரியலையே. ஜீவா, எங்க போயிட்டாரு? கிச்சன்ல இருக்காரு. இங்க என்ன பண்ணிட்டு இருக்காரு இவரு? ஜீவா, கிச்சன்ல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
உங்களுக்காக தான் ஸ்வீட் பண்ணிட்டு இருக்கேன்.
எனக்காகவா?
ஆமாங்க, காவியா வந்து உங்களுக்கு சிறந்த சமூக சேவகிக்கான அவார்ட் கிடைச்சிருக்குன்னு சொன்னதை நான் கேட்டேன். அதனால தான் உங்களுக்காக ஸ்வீட் செஞ்சு ஸ்வீட்டோட சேர்த்து விஷ் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே வந்துட்டீங்க. Anyway, congrats. ஆதரவற்றவர்களுக்காக உங்கள் வாழ்க்கையவே நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரமாக தான் நான் இதை பார்க்குறேன். உங்களோட சேவை இன்னும் பெரிய அளவில் வரணுங்க. நீங்கள் நினச்ச மாதிரியே தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் ஆதரவற்றவர்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் ஒரு ஹோம் கட்டி அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கணும். அதான் என் ஆசையும்.
ஜீவா,
ம்,
எனக்கு இந்த அவார்டு கிடைச்சதுல சந்தோஷம் இருக்கோ இல்லையோ, நீங்க இப்போ சொன்ன இந்த வார்த்தை என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்திருக்கு. என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணுது. நான் அடுத்த லெவலுக்கு போறதுக்கு நீங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் கண்டிப்பா எனக்கு ஒரு பெரிய எனர்ஜியா இருக்கும். Thanks a lot Jeeva.
பரவாயில்லைங்க.
இந்த விருது கிடைச்சிருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் நீங்களும் இந்த குடும்பமும் தான். நீங்களாம் இல்லைன்னா என்னால இவ்ளோ பீஸ்ஃபுல்லா இந்த ஃபீல்டுல ஷைன் பண்ணிருக்க முடியாது. அதுக்காக ஒன்ஸ் அகைன் ரொம்ப thanks.
ஐயோ பரவாயில்லைங்க. கேசரி ரெடி ஆயிடுச்சு. இந்தாங்க சாப்பிடுங்க. ம்
ம் ஜீவா, முதல்ல நீங்க சாப்பிடுங்க.
இல்லைங்க, நீங்கள் தான் சாதிச்சிருக்கீங்க, அதனால நீங்கள் தான் சாப்பிடணும். சாப்பிடுங்க
என்னை சாதிக்க வச்சதே நீங்க தான். நீங்க இல்லாம நான் இல்ல. நீங்க சாப்பிடுங்க. ஆ சாப்பிடுங்க ஜீவா.
சாப்பிடுங்க பிரியா. நான் உங்களுக்காக தான் செஞ்சேன். முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க. கங்க்ராட்ஸ்.
Thank you. சூப்பரா இருக்கு ஜீவா.
ம் thank you. எல்லாருக்கும் சேர்த்து தான் பண்ணியிருக்கேன். நீங்களே உங்கள் கையால் கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஆ நிச்சயமா ஜீவா. நான் யோசிச்சு செய்ய வேண்டியத நீங்க யோசிச்சு செஞ்சிருக்கீங்க. இந்த புரிதல் தான் உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது. உங்களை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் எனக்கு கிடைக்க உண்மையிலேயே நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். உங்களுக்கு மனைவியா இருக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன் ஜீவா.
ஆ ம்.
ஆ ஜீவா, நீங்களும் வாங்க.
ஆ.
அத்தை,
ஆ
ஆ எல்லாருக்கும் ஸ்வீட் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆஹா, ஆ குடு. இந்த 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 பாஸ் பண்ணு பாஸ் பண்ணு.
அடடா,
எமாடி, உன் அத்தை
பரா,
மாமா,
கிட்ட
இந்தாங்க தம்பி,
ஆ கொடுக்க இந்தா.
நானே ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு கொண்டு வாயேன்னு சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா நான் மனசுல நினைச்சதை நீ செஞ்சு கொண்டு வந்து கையிலேயே கொடுத்துட்ட.
இந்தாங்க.
அதுதான் பிரியா. சூப்பர்மா.
ஆம் ஸ்வீட் செஞ்சது நான் இல்ல மாமா,
ம்
ஜீவா தான்.
ம்
காம்ப்ளிமெண்ட் கொடுக்கணும்னா அவருக்கு கொடுங்க.
ஏய், நீயா? ம்
டேய், உண்மையாவாடா?
ம்.
இரு இரு, சூப்பர்டா.
ஏன் மாப்பிள்ளையா ஸ்வீட் செஞ்சது?
ஆமா சித்தப்பா.
ம்,
பொண்டாட்டிக்கு அவார்டு கிடைச்ச உடனே எல்லாருக்கும் ஸ்வீட் பண்ணி கொடுத்துட்டான் பாத்தீங்களா? அக்கா, இன்னைக்கு காலைல என்ன சொன்ன?
இதெல்லாம் உங்க மாமா சொல்லாமலே பல தடவை எனக்கு செஞ்சிருக்காரு. பூ வாங்கிட்டு வர்றது மட்டும் இல்ல, நானே உன் தலையில வச்சு விடுறேன்னு சொல்லி எத்தனையோ தடவை வச்சு விட்டுருக்காரு. ஆனா அவர் புள்ள நீ இந்த விஷயத்துல எதுவும் தெரியாம இருக்கியே.
ஜீவாக்கு ஒண்ணுமே தெரியாது சொன்னல. இங்க பாத்தியா எப்படி பண்ணி கொடுத்துருக்கான்னு?
பிரியா, இது மட்டும் இல்லம்மா, இன்னும் நீ நிறைய சாதனை பண்ணுவேன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
அத்தை, ஜீவா, நீங்க எல்லாரும் துணையா இருக்கும்போது கண்டிப்பா நான் எல்லாத்தையும் சாதிப்பேன் அத்தை.
ஏமா, உன் அப்பா அம்மா கிட்ட விஷயத்த சொல்லிட்டியா?
ஆ ஆ இன்னும் இல்லை மாமா, இனிமேதான் சொல்லணும்.
என்னம்மா இது? முதல்ல ஃபோன் பண்ணி உன் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இந்த குட் நியூஸை சொல்லு. கேட்டா அவங்க சந்தோஷப்படுவாங்கல்ல.
சரிங்க மாமா.
பிரியா, உனக்கு அவார்டு கிடைச்சதுக்கு மாப்பிள்ளை எல்லாருக்கும் கேசரி பண்ணி கொடுத்துட்டான். ஆனா நீ எங்க எல்லாருக்கும் என்ன பண்ண போற?
ஆ நான் உங்க எல்லாருக்குமே ட்ரெஸ் வாங்கி தரலான்னு நினைச்சிருக்கேன்.
இந்த பாருடா.
ஆ இன்னைக்கு ஈவினிங் நம்ம எல்லாரும் போய் வாங்கலாம்.
ஓகே.
அதெல்லாம் எதுக்குமா?
இல்ல அத்தை, அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு நீங்க எல்லாருமே நான் வாங்கி கொடுக்குற Dress தான் போட்டுட்டு வரணுங்கிறது என் ஆசை.
ம்
பிரியா, நீ அவார்டு வாங்கினதுல எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனா இப்போ Dress வாங்கி தர போறேன்னு சொன்ன பாத்தியா, அது எங்க எல்லாருக்கும் இன்னும் சந்தோஷம்.
ம் ஆ நீ சாப்பிட்றா.
நீங்களும் சாப்பிடுங்க.
ம்.
மாப்பிள, நீ ஒரு ஸ்பூன் எடுத்துக்கடா.
நான் சாப்பிட்டுக்கிறேன் மாமா.
ம்.